நண்பர்களே, நான் தான் உங்கள் நெல்லை வேலு பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ யாரை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா, நம்ம விஜய் டிவி புகழ் nanjil vijayan அண்ணனை பற்றி பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, நம்ம nanjil vijayan அண்ணன் வந்து கொஞ்சம் வேதனையான ஒரு பதிவை வந்து விட்டுருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, nanjil vijayan அண்ணனுக்கு வந்து பிறந்த நாளாக. அந்த பிறந்தநாளைக்கு பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் ஒரு அண்ணன் யாருன்னு ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ரொம்ப வருஷமாக கஷ்டப்பட்டு விஜய் டிவியில் சின்னதிரை நடிகராக வந்துட்டு இருக்காரு. இப்போ அவர் என்ன வந்து குமுறல் வச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் டிவி வந்து சின்ன சின்ன கலைஞர்லேருந்து பெரிய ஆள் வரைக்கும் பிறந்த நாளைக்கு வந்து ஒரு சின்ன கிளிப்பிங் போட்டு அவங்கள வந்து வாழ்த்துவாங்க. ஆனால் நான் வந்து விஜய் டிவியில் இருக்கேன், என்னை வந்து வாழ்த்தவே இல்லைன்ட்டு இப்போ அவர் ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. அதே நேரம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து விஜய் டிவியில் ஆரம்பத்துலேருந்து கஷ்டப்பட்டு மேலே வந்திருக்கேன், அது இது இதுலேருந்து மேலே வந்திருக்கேன், எனக்கு ஏன் ஒரு வாழ்த்து கூட சொல்லலை, யார் யாரெல்லாம் புதுசாக வந்தவங்களெல்லாம் வாழ்த்து சொல்கிறீங்க, என்னை ஏன் பாண்டாலாக வாழ்த்து சொல்லலன்னு சொல்லி வேதனைப்படுறாரு nanjil vijayan. நீங்கள் வந்து ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் வந்து அதிகமாக வந்து லேடிஸ் கெட்டப்பாக போட்டு பெண்கள் மாதிரியே சேலை கட்டி லேடிஸ் கெட்டப் போட்டு மீசையை எடுத்து அதுக்காகவே வந்து கஷ்டப்பட்டு உங்கள் வீடியோலாம் போட்டு வைரலாக எல்லாம் வந்தீங்க, ரீச் ஆகிட்டு இருக்கீங்க. அதே நேரம் என்ன சொல்கிறேன், நான் உங்களோட தீவிர ஃபேன். ஏன்னா நீங்கள் நல்ல ஒரு நடிகர், சின்னத்திரை நடிகராக இருக்கீங்க, நல்ல காமெடியாக இருக்கீங்க, மக்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறீங்க. அதாவது ஒரு ஆம்பளைக்கு அழகு மீசையை எடுத்துகிட்டு ஃபுல்லாகவே லேடிஸ் கெட்டப்பில் எப்போவுமே விஜய் டிவியில் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணுற ஒரே ஆள் நீங்கள் மட்டும்தான் அதிகமாக பண்ணுறது. இந்த நேரம் விஜய் டிவி கண்டிப்பாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்கணும். எனிவே அடுத்த பிறந்தநாளைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு விஜய் டிவி வந்து பிறந்தநாள் வாழ்த்து கண்டிப்பாக சொல்லுவாங்க. நான் உங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்கிறேன். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் nanjil vijayan. நான் உங்களுக்கு தம்பியாக, ஒரு தீவிர நண்பனாக, ஒரு தீவிர ரசிகனாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? நெக்ஸ்ட் இயரில் கண்டிப்பாக விஜய் டிவி வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வாழ்த்துவாங்க, கவலைப்படாதீங்க. உங்களோட பயணம் கண்டிப்பாக சிறப்பாக அமையணும் அப்படின்ட்டு நான் கும்பிட்ற கடவுளை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, மறக்காம நம்ம paper id 247 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் வைக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.